திராட்சப்பழத்தோட்ட ஊழியங்கள் கர்த்தரருளின ஊழியங்கள். திராட்சப்பழத்தோட்ட ஊழியங்கள் கர்த்தரருளின ஊழியங்கள். அவரில் நிலைத்திருந்து கனி கொடுப்போம், கர்த்தர் வாய்க்க செய்வார். அவரில் நிலைத்திருந்து கனி கொடுப்போம், கர்த்தர் வாய்க்க செய்வார். துதி உமக்கே, துதி உமக்கே, துதி உமக்கே என்றுமே என்றும். துதி உமக்கே, துதி உமக்கே, துதி உமக்கே என்றுமே என்றும். துதி உமக்கே என்றுமே என்றும். துதி உமக்கே என்றுமே.
சிறியவனை புழுதியிலிருந்தும் எளியவனை குப்பையிலிருந்தும் எடுத்து உயர்த்தி ராஜாக்களோடும் பிரபுக்களோடும் பந்திருக்க செய்கிற அருமை ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் இனிதான நாமத்தினாலே இந்த சத்தத்தை கேட்கின்ற அனைத்து தேவனுடைய பிள்ளைகளுக்கும் என்னுடைய அன்பான வாழ்த்துக்கள். நீங்கள் கோடா கோடியாய் பெருகுவீர்களாக, உங்களுடைய பிள்ளைகள் கோடா கோடியாய் பெருகுவார்களாக என்று வாழ்த்துகின்றேன், ஆசீர்வதிக்கின்றேன். ரீத்துக்குரியவர்களே, கர்த்தர் சித்தமானால் வருகிற சனிக்கிழமை மூன்றாவது சனிக்கிழமையாக இருக்கின்றபடியினாலே நாசரேத் தேவனுடைய மாளிகையில் வைத்து நம்முடைய வாராந்திர விடுதலை நாள் கூட்டங்கள் நடைபெறும். கணக்கற்ற ஜனங்கள் ஒவ்வொரு மாதமும் இங்கு வந்து விடுதலை பெற்று செல்கிறார்கள். நீங்களும் கூட கண்டிப்பாக இந்த சனிக்கிழமை வர வேண்டும் என்று உங்களை அன்போடு கூட நான் அழைக்கின்றேன். பிரியத்துக்குரியவர்களே, பத்து மணிக்கு ஆரம்பிக்கப்பட்டு ஏறக்குறைய ஒன்றரை மணிக்கு போல முடிக்கப்படும். அதன் பிறகு இறுதி வரைக்கும் மூன்று நான்கு மணி வரைக்கும் தனித்தனியாக அங்கே விடுதலைக்காய் காத்திருக்கிற மக்களுக்காக ஜெபிக்கப்படும். அது மாத்திரமல்ல, வருகிற சனிக்கிழமை அன்று மிகச் சிறப்பான விருந்து உங்களுக்கு ஆயத்தமாக இருக்கிறது. அநேக மக்கள், ஏழை மக்கள் அந்த கூட்டத்தில் பங்கு பெறுகிறவங்க, அவர்களுக்கெல்லாம் நல்ல சாம்பார், அவியல், ரசம் மற்றும் சிக்கன் ஆகியவை ஆயத்தமாக இருக்கின்றது. இதற்காக நீங்கள் ஜெபித்துக் கொள்ளுங்கள். நீங்கள் விரும்பினால் உங்கள் குடும்பத்தின் சார்பாக இந்த விருந்திற்கான செலவை எடுத்து ஆதரிக்கலாம் என்கிற நல்ல செய்தியை கூட அறிவிக்க விரும்புகிறோம். மலைக்குள்ளாகவே இருக்கிற அடைக்கலான் குருவி எனப்பட்ட இந்த ஆவிக்குரிய முதியோர் இல்லத்திற்காக நான் உங்களிடத்தில் வருகிறேன். இப்பொழுது அங்கே அநேகர் தங்கியிருக்கிறார்கள், அநேகர் தங்க அவர்கள் பேசியிருக்கிறார்கள். நீங்களும் கூட உங்களுக்கு அறிமுகமானவர்கள் இருப்பார்கள் என்றால் மிக குறைந்த செலவிலே இங்கே அவர்களுக்கான சிறப்பான வசதிகள் செய்யப்பட்டிருக்கின்றன. மூன்று வேளையும் நல்ல விதவிதமான உணவுகள், மூன்று வேளை ஜெபங்கள் நடைபெறுகிறது. ஊழியக்காரர்கள் வந்து ஜெபம் நடத்துகிறாங்க. ஞாயிற்றுக்கிழமை ஆராதனைக்கு அழைத்து கொண்டு செல்லப்படுறாங்க. இப்பொழுது நாம் மூன்று லட்ச ரூபாய் செலவிலே அங்கே இருக்கிற ஜனங்களுக்காக நாம் டாய்லெட்டுகளை கட்டி வருகிறோம். ஏறக்குறைய ஒரு லட்ச ரூபாயுடைய தேவையை ஆண்டவர் சந்தித்தார். நாம் பத்து டாய்லெட்டுகளை கட்டியிருக்கிறோம். இன்னும் இரு பாங்கு டாய்லெட்டுகளை நாம் கட்ட வேண்டும். அதற்கான செலவு இன்னும் ரெண்டு லட்சம் ரூபாய் நமக்கு தேவைப்படுகிறது. உங்கள் குடும்பத்தின் சார்பாக ஐயாயிரம் ரூபாய் இல்லாவிட்டால் பத்தாயிரம் ரூபாய் நீங்கள் கொடுப்பீர்கள் என்றால் அதன் மூலமாக அங்கே இருக்கிற முதியவர்களுக்கு இன்னும் நாம் வசதிகளை ஏற்படுத்தி கொடுக்க முடியும் என்பதை மிகவும் மகிழ்ச்சியோடு கூட நான் தெரிவித்துக் கொள்ள விரும்புகிறேன். பிரியத்துக்குரியவர்களே, அங்கேயே தங்கி வேலை செய்ய நல்ல சமையல் வேலை தெரிந்தவர்கள் மற்றும் நர்சஸ் மற்றும் பாஸ்டர்ஸ் நமக்கு தேவைப்படுறாங்கிறதையும் நான் அறிவிக்க விரும்புகிறேன். இந்த நாளில் நம்முடைய பிரயோஜனத்திற்காக ஒன்று சாமுவேல் பதினேழாவது அதிகாரம் இருபத்தி ஆறாவது வசனம். அப்பொழுது தாவீது தன்னண்டையிலே நிற்கிறவர்களை பார்த்து, இந்த பெலிஸ்தனை கொன்று இஸ்ரவேலுக்கு நேரிட்ட நிந்தையை நீக்கிறவனுக்கு என்ன செய்யப்படும்? ஜீவனுள்ள தேவனுடைய சேனைகள் நிந்திக்கிறதற்கு விருத்த சேதனம் இல்லாத இந்த பெலிஸ்தியன் எம்மாத்திரம் என்றான். எல்லாரும் பயந்து ஓடுறாங்க. ஒருத்தர் கூட அந்த கோலியாத்துக்கு முன்னால் நிற்கிறதுக்கு அவங்க ரெடியாக இல்லை. உயிர் பேரும் உயிர் பயத்தில் ஓடுறாங்க. பெரிய பெரிய சௌரியவான்கள் கூட திகைத்து நிற்கிறாங்க. ஆனால் தாவீது சொல்கிறாரு, ஜீவனுள்ள தேவனுடைய தெய்வத்தையுடைய சேனைகள் நிந்திக்கிறதுக்கு இவன் எம்மாத்திரம், விருத்த சேதனம் இல்லாத இந்த பெலிஸ்தீன் எம்மாத்திரம், கர்த்தரை அறியாத இந்த பெலிஸ்தீன் எம்மாத்திரம் ஆ அப்படின்னு சொல்லிட்டு அதை ஒரு ஒரு பொருட்டாவே அவர் எடுக்கல. கோலியாத்தை ஒரு பிரச்சனையாகவே அவர் பார்க்கல. என்னப்பா அப்படி இவனை கொண்டு கொண்டு இஸ்ரவேலுக்கு இருக்கிற நிந்தையை நீக்கிறவனுக்கு என்ன செய்வாங்க? இப்போ தான் கேள்விப்பட்டார், இப்போ தான் தண்டோரா போட்டாங்க. ஆனால் இவர் உடனே கேட்குறாரு, ஏன்னா நான் வில்லிங்காக இருக்கேங்கிறத அந்த இடத்துலையே அவர் வந்து தெரியப்படுத்தினார் தெரியப்படுத்துகிறார். இதுவரைக்கும் இந்த பெலிஸ்தியன் நாற்பது நாட்கள் வந்து ஆர்ப்பரித்தான். ஒருவரும் எதிர்த்து நிற்க தைரியம் இல்லாமல் ஒதுங்கி கொண்டார்கள். எதுக்கு நமக்கு ஏன் வம்பு, நமக்கு பிள்ளைக்குட்டி இருக்கு, நம்ம உயிர் போயிடக்கூடாதுன்னு சொல்லி எல்லாரும் ஒதுங்கிட்டாங்க. ஆனால் இந்த ஒரு குட்டி தா தாவீது மாத்திரம் நான் இருக்கிறேன், இவன் எம்மாத்திரம் அப்படின்னு சொல்லி உடனடியாக தன்னுடைய வில்லிங்னஸ் அங்கே தெரியப்படுத்துவதை காண்கிறோம். இதுதான் தாவீதிற்கும் ஏனைய மக்களுக்கும் உள்ள வித்தியாசம் என்பதை இந்த இடத்துல நான் காண்கிறோம். பிரியத்துக்குரிய எல்லாரும் பயந்தார்கள், எல்லாரும் கோலியாத்தை ஒரு பெரிய ராட்சதனா பார்த்தாங்க. ஆனால் தாவீது மாத்திரம் கோலியாத்தை கொல்ல வல்லமை படைத்த, ஆயிரம் ஆயிரம் கோலியாத்துகளையும் அழிக்க வல்லமை படைத்த இஸ்ரவேலின் தெய்வத்தை அவர் பார்த்தார். அதனால தான் அவர் அப்படி சவால் விட்டார். எல்லாரும் பிரச்சனையை பார்த்து பார்த்தாங்க, பயந்தாங்க. ஆனால் தாவீது ஆண்டவரை பார்த்தார். அதுதான் அவருடைய பார்வைக்கும் ஏனையவர்களுடைய பார்வைக்கும் வித்தியாசம். அதனால தான் அவருக்கு அவ்வளோ தைரியம் வந்தது. பிரியத்துக்குரியவர்களே, இந்த நாளிலும் கூட உங்களிடத்துல நான் இந்த காரியத்தை வைத்து முதலாவது பேச விரும்புகிறேன். எப்பொழுதும் நாம் பிரச்சனைகளை பார்க்காதபடி அதனை வெல்ல வல்லமை படைத்த ஆண்டவரை நான் நோக்கி பார்க்க நம்முடைய கண்களை பழக்க வேண்டும். வியாதியை பார்க்காதபடிக்கு வியாதிகள் மேல் அதிகாரம் படைத்த யெகோவா ராஃபாவாகிய நம்முடைய ஆண்டவரை நோக்கி பார்ப்பதை நாம் வழக்கமாக வைத்துக்கொள்ள வேண்டும். இந்த வியாதி வந்துச்சு, அவங்க இறந்துட்டாங்க, அவங்க இவங்க இறந்துட்டாங்க, இது வியாதி வந்தால் இப்படி பண்ணும் அப்படி பண்ணும் நிறைய பேர் சொல்லுவாங்க. இந்த கோலியாத்து எனப்பட்ட இந்த வியாதி பயங்கரமான வியாதின்னு சொல்லுவாங்க. நீங்கள் அதையெல்லாம் கண்டு கலங்காதபடிக்கு பிரியத்துக்குரியவர்களே, இந்த வியாதியின் மீது அதிகாரம் படைத்த நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை நோக்கி பார்க்க பழக வேண்டும். ஆண்டவர் விடுதலை கொடுப்பார், கர்த்தருக்கு இது ஏமாத்திரம் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் உடனடியாக அங்கே ஆண்டவரை நோக்கி பார்ப்பீர்கள் என்றால் உங்களுக்கு அதில் வெற்றி பெறலாம்ங்கிற நம்பிக்கை உடனடியாக வந்துவிடும். இந்த விதமான ஒரு ஆவிக்குரிய பார்வை எதிலுமே நமக்கு தேவை இல்லையா? எனக்கு ஞாபகத்தில் இருக்குது, நாங்கள் படிக்கும்போது நிறைய பேர் கவர்மெண்ட் ஜாப்க்காக ட்ரை பண்ணிகிட்டு இருந்தாங்க. நாங்கள்லாம் இப்போ ஸ்கூலில் கடைசியில் படிச்சுட்டு இருந்தோம், டென்த்து லெவன்த்து டுவெல்த்து. அப்போது யாரோ சொன்னது எனக்கு ஞாபகத்தில் இருக்குது, இனியெல்லாம் கவர்மெண்ட் ஜாப் யாருக்குமே கிடைக்காது, யாருக்குமே கிடைக்கிறதுக்கு வாய்ப்பே இல்லை, அதெல்லாம் குதிரை கொம்பாயிருச்சு அப்படி இப்படின்னாங்க, ஆனா புணன்னு சொல்லி சொன்னாங்க. ஆனால் நான் தேவனுடைய பிள்ளையாக இருந்தபடினாலே சொன்னேன், கர்த்தருடைய பிள்ளைகளுக்கு ஏன் கவர்மெண்ட் ஜாப் கிடைக்காது? கண்டிப்பாக கவர்மெண்ட் ஜாப் கிடைக்கும். எத்தனை வருஷம் ஆனானே, எவ்வளவு காட்சி மாற்றங்கள் வந்தாலும் என்ன, கண்டிப்பாக கவர்மெண்ட் ஜாப் கிடைக்கும் அப்படின்னு சொல்லி மனதிற்குள்ளாக நான் நினைத்தேன். மனதிற்குள்ளாக விசுவாச அறிக்கை செய்தேன். காலங்கள் உருண்டோடி விட்டது. ஆண்டவருடைய கிருபையினாலே அடியார் கவர்மெண்ட் ஜாப்ல இருக்க இன்னைக்கு எனக்கு உதவி செய்திருக்கிறார். என்னோடு கூட பிறந்த இந்த இரண்டு சகோதரிகளுக்கும் கூட ஆண்டவர் அப்படியே செய்தார். இன்னும் எத்தனையோ தேவனுடைய பிள்ளைகளுக்கு எனக்கு தெரியும், அவர்களுக்கும் ஆண்டவர் கவர்மெண்ட் ஜாபை கொடுத்து அவர் உயர்த்தி இருக்கிறார். மிகச்சிறிய வயதில் இருப்பவர்கள் கூட இன்றைக்கு கவர்மெண்ட் ஜாப்ல இருக்கிறாங்க. ஆனால் நான் சின்ன வயதில் இருக்கும் பொழுது என்ன சொன்னார்கள்? இந்த கோலியாத்தை வீழ்த்தவே முடியாது, இனி கவர்மெண்ட் ஜாபே கிடைக்காது, ரொம்ப கஷ்டம். அநேகர் அவிசுவாசமாக பேசுகிறார்கள். அதை தங்களுடைய வாழ்க்கையில வழக்கமாக வைத்திருக்கிறாங்க. அவங்களுக்கு பொறுத்தளவில் இது கிடைக்கவே கிடைக்காது, இது நடக்கவே நடக்காது, இந்த கோலியாத்தை ஜெயிக்கவே முடியாது, ஜெயிக்கவே முடியாது அப்படின்னா கடைசி வரைக்கும் நாம் ஜெயிக்க முடியாம தான் இருக்கணும். தேவனுடைய பிள்ளைகளாகிய நாமோ எவ்வளவு பெரிய கடினமான சூழ்நிலைகள் வந்தாலும் அதையெல்லாம் தாண்டி இயேசு எனக்கு வாழ்வு கொடுக்க வல்லவர், என்னை பாதுகாப்பதற்கு வல்லவர், என்னை தப்புவிப்பதற்கு அவர் வல்லவர், இயேசு ஜீவனுள்ள தெய்வம், அவராலே கூடாத காரியம் எதுவும் இல்லை எனப்பட்ட மன உறுதி நமக்கு வேண்டும். இதுதான் இந்த ஊழியத்தின் பாதையில கர்த்தர் கற்றுக் கொடுத்தார். ஏனையவர்கள் ஊழியத்துக்கு வந்தார்கள், எல்லாரும் பிரசங்கம் செய்தார்கள், பாட்டு பாடினார்கள், ஆராதனை நடத்தினார்கள், போயிட்டே இருந்தாங்க. இயேசு எனக்கு எல்லாருக்கும் நீ தனித்தனியாக ஜெபிக்கணுங்கிற ஒரு அசைன்மெண்ட்டை கொடுத்தார். அப்பொழுது நிறைய பேய்கள் பிசாசுகள் அவர்களுக்குள்ளே இருந்து வெளிப்பட்டு அலைக்கழித்தன, எதிர்த்து வந்தன. நான் கலங்கி நின்ற பொழுது ஆண்டவர் சொன்னார், நீ நீ என்னுடைய சமூகத்துக்கு வந்திருக்கிற பொழுது இது மாதிரி பிசாசுகளை காணும் பொழுது தாவீது கோலியாத்தை எப்படி சந்தித்தான் என்று நீ சிந்தித்து பார், நீ தியானம் செய்து பார் என்று சொல்லி சொன்னார்.
அப்போதான் நான் புரிந்து கொண்டேன், எத்தனை பேய்கள் வந்தாலும் சாசுகள் அதையெல்லாம் விட இயேசு பெரியவர். அந்த ஒரு நம்பிக்கையை ஆண்டவர் எனக்கு ஆழமாக தந்தபடியினால் இன்றைக்கு வரைக்கும் எந்த பிசாசை கண்டும் பயப்படாதபடி அவைகளை துரத்த கர்த்தர் உதவி செய்திருக்கிறார். கர்த்தருக்கு மகிமை உண்டாகட்டும். எத்தனையோ ஆயிரக்கணக்கான ஜனங்களுக்கு விடுதலையை பெற்றுக் கொடுக்க ஆண்டவர் உதவி செய்திருக்கிறார். எத்தனையோ பேர் நம்முடைய ஊழியத்தின் மூலமாக விடுவிக்கப்பட்டு பிசாசின் கைகளிலிருந்து விடுவிக்கப்பட்டு புது வாழ்வு வாழ்றாங்க. கோலியாத்தின் கைகளிலிருந்து விடுவிக்கப்பட்டு புது வாழ்வு வாழ்றாங்க. என்ன காரணம்? அங்கே ஆண்டவர் மீது இருக்கிற நம்பிக்கை. இந்த பிசாசுகளை விட, இந்த உலகத்தில் இருக்கிற ஆவிகளை விட எனக்குள்ளே இருக்கிற இயேசு பெரியவர் எனப்பட்ட ஒரு பெரிய நம்பிக்கை இப்படியாக வாழ வைக்கிறது. பிரியத்துக்குரியவர்களே, இந்த கோலியாத்தை வீழ்த்தி விடலாம், இவன் எம்மாத்திரம், இவன் ஒண்ணுமே கிடையாதுன்னு சொல்லி தாவீது தன்னை ஒப்பு கொடுத்தது போல, ஆவிக்குரிய ஒரு பார்வை இருந்தது போல நமக்கும் ஒரு ஆவிக்குரிய பார்வை தேவை என்பதை இந்த நாளிலே நாம் காண்கின்றோம். இரண்டாவதாக பாருங்கள், ஒன்று சாமுவேல் பதினேழாம் அதிகாரம் இருபத்தி எட்டாம் வசனம். அந்த மனுஷருடைய அவன் பேசி கொண்டிருக்கிறதை அவன் மூத்த சகோதரனாகிய எலியாப் கேட்ட பொழுது அவன் தாவீது மேல் கோபம் கொண்டு, நீ இங்கே வந்தது என்ன? வனாந்திரத்தில் உள்ள அந்த கொஞ்ச ஆடுகளை நீ யார் வசத்தில் விட்டாய்? யுத்தத்தை பார்க்க அல்லவா வந்தாய்? உன் துணிகரத்தையும் உன் இருதயத்தின் அகங்காரத்தையும் நான் அறிவேன் என்றான். வந்துட்டார் எலியாப், வந்துட்டார். இப்படி தாவீது சின்ன பையனாக இருந்தாலும் விசுவாசமா இவன் ஏமாத்திரம், ஆ இவனை கொன்னா என்ன கிடைக்கும் அப்படின்னு சொல்லி சந்தோஷமா உற்சாகமா அவர் அந்த டீலில் உள்ள நுழைஞ்சிட்டு இருக்கார். உடனே அங்கேருந்து சாத்தான் எலியாப் அனுப்பிட்டான். எலியாப் யாருன்னா டேவிட்ஸ் ஓன் பிரதர், டேவிட்டுடைய ரத்தம், கூட பிறந்த அண்ணன், மூத்த அண்ணன் அங்கேருந்து ஓடி வர்றார். டேய், உன்னை பற்றி எனக்கு தெரியாதா? உன் இதயத்தின் அகங்காரத்தை தெரியாது, என்னெல்லாமோ கேவலமாக பேசுகிறார். இந்த வாச வாசித்த போது எனக்கு கஷ்டமாக இருந்துச்சு. ஒரு சின்ன பையன் தாவீது, கடைக்குட்டி, ஆசைப்படுறாரு. ஒரு தப்பாக உனக்கு தெரிஞ்சால் தனியாக கூப்பிட்டு போய், தம்பி இது உனக்கு தேவையில்லை, நீ வீட்டுக்கு போ அப்படின்னு சொல்லியிருக்கலாம். இல்லைன்னா தட்டி கொடுத்து இப்போ நான் வருஷம் ஆகட்டும்னு சொல்லி சொல்லியிருக்கலாம். ஓ இதயத்தின் அகங்காரத்தை தெரியாதா? நீ கள்ள பையன் எனக்கு தெரியாதா? கொஞ்சம் ஆட்டையும் நீ விட்டா நீ வந்த, நீ எப்படி ஆள் எனக்கு தெரியாதா? நீ யுத்தத்தை பார்க்கலாம் வந்த, என்னெல்லாமோ சொல்லி சம்பந்தமே இல்லாமல் அந்த ஆள் ஃபயர் பண்ணுறார். எனக்கு அதை வாசிக்கும் போது மனிதர்களுடைய இதயம் எவ்வளவு கேடுள்ளதும் திருக்குள்ளதுமா இருக்குது, அவங்க நாக்கு எவ்வளவு சாட்டைகளை வச்சு அடிக்குது, தேலை வச்சு கடிக்குது அப்படின்னு சொல்லிட்டு இந்த இடத்துல நான் பார்த்தேன். என்ன பாவம் தாவீது செய்தார்னு சொல்லிட்டு எலியாபே நீர் ஏன் இவ்வளவு சின்ன பையனை இப்படி சத்தம் போடுறது? எத்தனை பேர் நிற்கிறாங்க அதில். ஐயோ தாவீதுக்கு வலிக்குமே, தாவீது பாவமே அப்படிலாம் அந்த ஆள் பார்க்கல. எப்படியாவது இவனை இந்த இடத்த விட்டு கொண்டு போயிடணும். இந்த மாதிரி வேலையெல்லாம் உள்ளவரவருக்கு நம்ம விடக்கூடாது. சாத்தான் ஏவி விட்டதுனால எலியா பயங்கரமான கடினமான வார்த்தைகளை சொல்லி அந்த இடத்துல இருந்து தாவீதை அனுப்புவதற்கு இங்கே போராடுவதை காண்கிறோம். இதுதான் அனைத்து தேவனுடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கையிலும் நடந்தது, நடந்து கொண்டிருக்கிறது.
இதை நீங்கள் மறந்து விடாதிருங்கள். உங்களுக்கு இருக்கிற ஆர்வத்தை கெடுக்கும்படியாக சபையிலே ஊழியத்தில் நீங்கள் முன்னால் நிற்பீங்க, வீட்டில் ஊழியத்தில் முன்னால் நிற்பீங்க, போகிற இடங்கள்ல கர்த்தருடைய காரியத்துக்காக நீங்கள் ஆர்வமாக முன்னால் நிற்பீங்க, இல்லை ஒரு பிஸ்னஸ் நல்லா பண்ணணும்னு சொல்லிட்டு நீங்கள் வந்திருப்பீங்க, இல்லைன்னா அந்த ஒரு க புது காரியத்தை எப்படியாவது கண்டுபிடிச்சிடணும், எப்படியாவது வாழ்க்கையில் யாரும் செய்யாத செய்யணும்னு நீங்கள் ஆர்வமாக வந்திருப்பீங்க. அதை அறிந்த சாத்தான் உடனடியாக இந்த மாதிரி எலியாப்புகளை அனுப்பி, சில நேரங்களில் சொந்த குடும்பத்தாரை அனுப்பி, சில நேரங்களில் சொந்த நண்பர்களை அல்ல சொந்த சகோதர சகோதரிகளை அனுப்பி, யாரையாவது அனுப்பி உங்கள் உள்ளத்தை உடைக்கும்படியாக, உங்களுடைய கேவலமாய் பேசும்படியாக அவன் அனுப்புவதை வாடிக்கையாக வைத்திருக்கிறான். பிசாசு அவனுக்கு வேலையே தான். எப்போ பார்த்தாலும் உங்கள் மனசை உடைக்கணும், யாருடைய வா வாயிலிருந்து அது பேசி உங்கள் மனசை உடைக்கணும், உங்களுடைய உற்சாகத்தை உடைக்கணும், உங்களுக்கு துக்கத்தை கொண்டு வரணும், எனக்கு எதுக்கு இந்த வேலைன்னு சொல்லி நீங்கள் அழுதுகிட்டே ஓடணும் என்று சொல்லி அவன் மனிதர்களை பயன்படுத்துகிறான். மனிதனுடைய வாயிலிருந்து வார்த்தைகளை தாறுமாறாய் கொட்டுகிறான். நீ ஓடிரு, உனக்கு இது வேண்டாம், இதை நீ செய்யணும்னு நினைக்காத, வேண்டாம், நீ பின்னால பேரு பின்னால பேரு, இதை நீ ஈடு தலையிடாத, இல்லை தலையிடாத, தலை போடாதன்னு சொல்லிட்டு சாத்தான் கடினமான வார்த்தைகள் மூலமாக சகட்டு மேனிக்கு மக்களை அனுப்பி பேசுவதை காண்கிறோம். வீட்டுக்குரியவர்களே, இதுல பாயிண்ட் என்ன? தாவீது யுத்தத்துக்கு வந்து அது உனக்கு வேண்டாம் போந்தானு சொல்லியிருக்கணும். உன் ஆடை நீ எங்கே கொண்டு போய் விட்ட, உன் இதயத்தை குறித்து எனக்கு தெரியாதா, உன் அகங்காரத்தை குறித்து தெரியாதா, நீ ஒரு கள்ளப்பையன் எனக்கு தெரியாதா, இதெல்லாம் எதுக்கு? நிறைய பேர் இன்னைக்கு வந்து ஏதோ ஒரு சின்ன காரியத்துக்கு எதெல்லாமோ மனசுல வச்சுட்டு பேசுவாங்க, அதை இதெல்லாம் பிடிச்சி இழுப்பாங்க, குடும்பத்தை இழுப்பாங்க, இல்லைன்னா அவங்க கடந்த காலத்தில் செஞ்சதை வச்சுட்டு ஏதாவது பேசுவாங்க, என்னெல்லாமோ பேசுவாங்க. ஆனால் பாயிண்ட் வந்து வேற ஏதாவது ஒன்று இருக்கும். இது என்ன நியாயம் என்று நமக்கு தெரியும். இந்த உலகம் அப்படித்தான் இருக்கிறது. பைபிளே அப்படிப்பட்ட மனுஷர்கள் இருந்திருக்கிறாங்க. தாவீதுடைய குடும்பத்திலே கூட பிறந்தவரே இப்படி இருந்திருக்காரு. வேற யாரை நம்ம போய் சொல்ல? அதனால இது மாதிரி மனதை உடைத்து பேசுபவர்கள், அதைரியப்படுத்துபவர்கள், உற்சாகத்தை கெடுப்பவர்கள் எல்லா ஊர்லேயும் இருப்பாங்க. உங்களுக்கு விரோதமாகவும் வருவாங்க. அதனால் நீங்கள் பயப்படணுங்கிற அவசியமே இல்லை. நிறைய பேர் இது மாதிரி கடினமான வார்த்தைகளை கேட்டு தாங்க முடியாதபடி மனம் உடைஞ்சு அப்படி பின்னாலே போயிடுறாங்க. எத்தனையோ பேர்களை என்னுடைய ஊழியத்தின் அனுபவத்தின் பாதையிலே நான் சந்தித்திருக்கிறேன். மிக சாதாரணமான மனிதர்களாக அவர்கள் இன்றைக்கு வாழ்ந்து கொண்டிருக்கிறாங்க. சின்ன சின்ன வேலை செஞ்சுட்டு இருக்காங்க. அவங்ககிட்ட போயிட்டு ஊழியத்துக்கு வாங்க, நீங்களும் ஊழியத்தில் வந்து பங்கு பெறணும் அப்படின்னு சொல்லி ஆரம்ப காலங்களில் நான் அழைத்த பொழுது அவங்க எனக்கு ஒரு சிலர் சொன்னது ஞாபகத்து இருக்கு. நானும் தம்பி உன்ன மாதிரி தான், நானும் ஆண்டவருக்காக உற்சாகமாக வந்தேன், நானும் பாடல்களை பாடினேன், நானும் எல்லாரையும் போய் ஊழியத்துக்கு கூப்பிட்டேன், நானும் ஆண்டவருக்காக பெரிய காரியங்களை செய்யணும்னு நின்னேன். இப்போ நான் பின் வாங்கிட்டேன். அப்போ அவங்க அப்படி சொல்றதை பார்த்து எனக்கு அதிர்ச்சியாக இருக்கும். ஏன்னே எதுக்கு நீங்கள் பின் வாங்கிட்டீங்க? நீங்கள் முன்னால் வந்திருக்கலாமே, ஆண்டவருக்காக பெரிய காரியங்களை செஞ்சிருக்கலாமே, ஏன் இப்படி ஒரு சாதாரணமான ஒரு நபராக நீங்கள் வாழ்ந்துட்டு இருக்கீங்க?
அப்போ அவங்க சொன்ன பதில், எங்களுக்கு சில எதிர்ப்புகள் வந்தது, சில மனுஷங்க ரொம்ப கேவலமாக பேசுனாங்க, தாங்க முடியல, ஆனால் நான் பின்வாங்கிட்டேன்ப்பா, நானும் எல்லாரும் மாதிரி வாழ்ந்துடலாம், நமக்கு எதுக்கு வம்பு, நம்ம ஏன் மட்டும் ஊழியத்துக்கு போகணும், அதனால் நான் பின்வாங்கிட்டேன் தம்பி. இப்போ வயசாயிடுச்சு, ஐம்பது வயசாயிடுச்சு, அறுபது வயசாயிடுச்சு, இனி இங்கே ஊழியத்துக்கு போக. இருபது வயசுல கர்த்தருக்காக வந்த பொழுது யாரோ ஒரு சிலர் பேசினார்கள், யாரோ ஒரு சிலர் கேவலமாய் பேசினாங்க, யாரோ ஒரு சிலர் அங்கே இவரை டார்கெட் பண்ணாங்க, நாக்கால ஏதோ சொல்லி ஏசினாங்க. எனக்கு எதுக்கு இந்த வம்பு, நான் பின்வாங்கிட்டேன்ப்பா. சாத்தான் அவர்களை ஜெயித்து விட்டான், வஞ்சித்து விட்டான், வெற்றிகரமாக வஞ்சித்து விட்டான். இப்படி ஊழியத்துக்கு வந்தீங்கன்னா உன்னை அப்படி நாலு பேர் கேவலமா பேசுவாங்க, நீ கர்த்தருடைய பணிக்கு வந்தா உன்னை நாலு பேர் அசிங்கமா பேசுவாங்க, அது உனக்கு தேவையா, பேசாம நீ பின்னால போயிரு, எல்லாரையும் மாதிரி நீ வாழ்ந்துரு. இதே ஸ்ட்ராட்டஜி தான் இன்னைக்கு இல்லை என்னைக்கும் சாத்தான் கையில வச்சிருக்கான். ஊழியத்துக்கு ஆர்வமாய் வருகிற வாலிபன் பயமுறுத்துறான், நீ ஊழியத்துக்கு வந்தேன்னு உன்னை கேவலமா பேசுவாங்க, நீ ஒரு பொது காரியத்துல முன்னால நின்னா நாலு பேர் உன்னை அசிங்கமா பேசுவாங்க, எதுக்கு உனக்கு, நீ எல்லாரையும் மாதிரி இருந்திருப்பான், நீ எல்லாரையும் மாதிரி வாழ்ந்துரு, எனக்கு உனக்கு எதுக்கு வம்பு. சாத்தான் அநேகரை அனுப்பி துவம்சம் செய்து முன்னால உற்சாகமாய் வந்த அநேக வாலிபர்களை, வாலிப பிள்ளைகளை இன்றைக்கு பின்வாங்க வைத்து விட்டான். என்னையும் கூட அப்படி அவன் பயமுறுத்தினான். ஆனாலும் கர்த்தருடைய கிருபை இன்றைக்கு வரைக்கும் என்னை தாங்கி வருகிறது. பிரியத்துக்குரியவர்களே, நம்ம கர்த்தருக்காக வரும்பொழுது இந்த மாதிரி எலியாபு மாதிரி ஆட்கள்லாம் பேசுவாங்க. ஒண்ணு தெரியுமா உங்களுக்கு? இந்த எலியாபை ஆண்டவர் ராஜாவாக தெரிந்து கொள்ளவில்லை, தாவீதைத்தான் ராஜாவாக தெரிஞ்சுக்கிட்டார். இப்படி வாய் பேசினா ஆண்டவர் ராஜாவை தெரிஞ்சுக்க வராங்க. இப்படி ஒரு அப்பாவியெல்லாம் பிடிச்சி இஷ்டத்துக்கு ஃபயர் பண்ணனா ஆண்டவர் அவனை ராஜாவாக்கு வரா, சீன்லேயே வரவிடாம ஆகிட்டார். எலியாபை பத்தி அப்புறம் வந்து பைபிளில் இல்லவே இல்லை. ஏன் ஆண்டவர் எலியாபை புறக்கணிச்சார்? எதுக்கு தாவீது வேணும்னாரு? எலியாபு வந்து இப்படி ஈவிரக்கம் இல்லாம பேசுற வாய் வாயோடையவன். அப்படிப்பட்ட ஆட்களை ஆண்டவர் ஏன் தெரிஞ்சுக்கணும்? தெரிஞ்சுக்கிறதுக்கு வாய்ப்பே கிடையாது. நல்லா அன்பான வார்த்தைகளை பேசுறவங்க, தட்டி கொடுக்குற வார்த்தைகளை பேசுறவங்க, கனிவான வார்த்தைகளை பேசுறவங்கள தான் ஆண்டவர் தேர்ந்தெடுப்பார். அவங்கள தான் உயர்த்துவார், அவங்கள தான் பயன்படுத்துவார். இந்த மாதிரி கேவலமா பேசிட்டு இருக்கிறவங்கள ஆண்டவர் தண்டிப்பார், ஆண்டவர் விட மாட்டார். இந்த மாதிரி கேவலமா பேசிட்டு திரிகிறவங்க பிறரை இப்படி அதைரியப்படுத்தி வேதனைப்படுத்தி ஊழியத்திலிருந்து நல்ல காரியங்களிலிருந்து பின்வாங்க வைக்கிறவங்களை கர்த்தர் விட மாட்டார், வேட்டையாடுவார். அது எந்த மாற்று கருத்தும் கிடையாது. பிரியத்துக்குரியவர்களே, எலியாப் ஒரு கொடூரன். அவன் பிசாசுடைய அவன் ஒரு வடிவமாக இருக்கிறான், பிசாசுடைய ரெப்ரசன்டேட்டிவாக அவன் இருக்கிறான். ஒரு அப்பாவி தம்பியை நாலு பேர் மத்தியில கேவலமாய் பேசி அவன் மனதை உடைக்க முயற்சிக்கிறான். இன்னைக்கு நிறைய பேர் இந்த ரோலை பிளே பண்றாங்க. அப்படிப்பட்டவர்களை ஆண்டவர் நியாயம் தீர்ப்பார் என்பதில் சந்தேகமே இல்லை. இறுதியாக பாருங்கள், ஒன்று சாமுவேல் பதினேழாம் அதிகாரம் இருபத்தி ஒன்பதாம் வசனம். அதற்கு தாவீது, நான் இப்பொழுது செய்தது என்ன? நான் வந்ததற்கு முகாந்திரம் இல்லையா என்று சொல்லி அவனை விட்டு வேலை வேறொரு இடத்துல திரும்பி அந்த பிரகாரமே கேட்டான். ஜனங்கள் முன்போலவே உத்தரவு சொன்னாங்க. ஆனால் நமக்கு ரொம்ப சர்ப்ரைஸாக இருக்குது. We are very much surprised by David's response. நான் நினச்சேன் தாவீது உடனே மனம் சோர்ந்துருவார், அழுதுருவார்னு சொல்லிட்டு.
சொல்றாரு, டேய் நான் வந்து என்ன தப்பு பண்ணிட்டேங்க, எதுக்கு இப்படி சத்தம் போட்டு கிடக்குறேன்? நாங்கள் வந்ததுக்கு ஒரு முகாந்திரம் இருக்கா இல்லையா? அப்பா தானே என்ன அனுப்புனாங்க, நானாக வந்தேன், ஒரு முகாந்திரம் இருக்குல்ல, சும்மா கடை அப்படின்னு சொல்லிட்டு என்ன சொன்னீங்க, இந்த பெலிஸ்தீனை கொண்டாந்த கோலியத்தை கொண்டா என்ன கிடைக்குன்னு சொல்லி சொன்னீங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்த எலியாபையும் அவமானத்தின் வார்த்தைகளும் அப்படியே விட்டுட்டு அடுத்த ஆள்கிட்ட போயிட்டு கேட்க ஆரம்பிச்சிட்டாரு தாவீது. What a fantastic response. வாஸ்தவம்னு எனக்கு ரொம்ப பரவசமாக இருந்தது. கொஞ்சம் கூட அந்த எலியாபுடைய வார்த்தைகள், சொந்த அண்ணனுடைய வார்த்தைகள் தாவீது தன் மனதை உடைக்க, உற்சாகத்தை கெடுக்க அவர் அனுமதிக்கவில்லை. சாத்தான் வந்து இப்படி பேசுவான், அது வரைக்கும் தான் அவனுக்கு வல்லமை. அதை எடுக்கிறதும் எடுக்காதும் நம்ம கையில தான் இருக்கு. மிகப்பெரிய அவமானங்களை நீங்கள் சந்திக்கிற பொழுது, மிகப்பெரிய கேவலமான வார்த்தைகளை பார்க்கும் பொழுது ஒன்று நினைச்சு நினைச்சு அழலாம், இப்படி பேசிட்டாங்களே, இப்படி சொல்லிட்டாங்களே, ஐயோ இப்படி என்னை பற்றி ஒரு அவமானத்தை கொண்டு வந்துட்டாங்களேன்னு நினச்சி நம்ம அழுதுகிட்டே இருக்கலாம். இல்லைன்னா அவன் கிடக்கிறான், ஆண்டவர் தெரியாது என்னை பற்றி அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் தொடர்ந்து உங்கள் வாழ்க்கையில் அடுத்து என்ன இருக்குதோ அதை நோக்கி நீங்கள் பிரயாணம் பண்ணலாம். ஒன்று அழுது நின்று விடலாம், இல்லாவிட்டால் அடுத்து உங்களுக்கு என்ன பணியோ அதை நோக்கி உற்சாகமாக நீங்கள் தொடரலாம். இதைத்தான் தாவீது செய்கிறார். நீ என்ன இப்படி பேசிட்டு இருக்க, நாங்கள் வந்தது ஒரு காரணம் இருக்குது, நீ சொல்ற மாதிரி சும்மாலாம் வரலை, அப்பதான் என்னை அனுப்பியிருக்கிறாங்க, நீ சும்மா கடை அப்படின்னு சொல்லிட்டு நீ என்ன சொன்னீங்க? தன் கவனத்தை எதிரியின் மீதே அவன் தொடர்ந்து அவர் தாவீது வைத்து அதிலே அவர் பிரயாணம் பண்ணினார். அவர் எலியாவுடைய வார்த்தைகளினாலே தன்னை காயப்படுத்த அனுமதிக்கவில்லை. அந்த மிஷன்லேருந்து அவர் பின்வாங்க விரும்பலை. அதை தூக்கி தூர போட்டுட்டு டக்குன்னு அவர் அங்கே வந்துடுறார். இதைத்தான் இன்னைக்கு அனைத்து தேவனுடைய பிள்ளைகளும் அபியாசப்படுத்த வேண்டும் என்று சொல்லி மிகுந்த தாழ்மையோடு கூட கேட்டுக்கொள்கிறேன். பேசுகிறவங்க பேசிக்கிட்டு தான் இருப்பாங்க, உங்கள் வாயை மூட முடியாது. இந்த உலகம் இருக்கிற வரைக்கும் ஜனங்கள் வாயிலிருந்து பேலியலின் பிள்ளைகளை எழும்பி ஏதாவது சொல்லிக்கிட்டு தான் இருப்பாங்க. நீங்கள் அதையே பார்த்து அதையே கேட்டுக்கிட்டு இருந்தீங்கன்னா அவங்க நிம்மதியெல்லாம் போயிடும். அதனால நீங்கள் அதெல்லாம் அப்படியே போட்டுட்டு ஆண்டவர் உங்களுக்கு என்ன பணியை கொடுத்துருக்காரு அதை நோக்கி நீங்கள் பிரயாணம் பண்ணுங்க, அதை நோக்கி நீங்கள் யோசிங்க. ஒன்றே நான் கேட்டேன், அதையே நான் நாடுவேன் என்று இதே தாவீது சங்கீதத்தில் எழுதுகிறார். உங்களுக்கு என்ன தரிசனத்தை ஆண்டவர் கொடுத்திருக்கிறாரோ, எதை சாதிக்க வேண்டும் என்று சொல்லி நீங்கள் போராடி கொண்டிருக்கிறீர்களோ, எந்த நல்ல காரியம் நடக்க வேண்டும் என்று சொல்லி இத்தனை வருடங்களாக நீங்கள் ஜெபித்துக் கொண்டிருக்கிறீர்களோ, அதை நோக்கி நீங்க பிரயாணம் பண்ணுங்க. அவங்க எப்படி சொல்றாங்க, இவங்க எப்படி சொல்றாங்கன்னு சொல்லி அதை பார்த்து அதை கேட்டு கவலைப்பட்டுட்டு இருப்பீங்கன்னா, இப்படி சொல்லிட்டாங்களே, இவங்க இப்படி சொல்லிட்டாங்க அப்படின்னு இருப்பீங்கன்னா ஒரு நாளும் நீங்கள் வாழ்க்கையில சாதிக்க முடியாது. நாம் சாதிக்க பிறந்தவர்கள், நாம் ஆண்டவருடைய பிள்ளைகள், நாம் ஆண்டவருடைய போர் சேவகர்கள். ஆண்டவருக்காக பெரிய காரியங்களை செய்யும்படியாக தாயின் கருவிலேயே நாம் அழைக்கப்பட்டிருக்கிறோம். எவரும் என்ன சொல்லட்டும், எனக்கு ஆண்டவர் கொடுத்திருக்கிற பணியை நான் நான் செய்வேன். நான் ஊழியத்தில் ஒழுங்காக இருப்பேன். அதனால தான் நான் இந்த மனுஷருடைய சத்தம் என் காதில் கேட்கறதுக்கு நான் அனுமதிக்கிறதே இல்லை. வேலைக்கு போயிட்டு வந்தேன்னா வீட்டுக்குள்ளேயே படுத்துக்குவேன். ஜெபம் பண்ணுறது, பைபிள் வாசிக்கிறது, ஊழியத்துக்காக வெளியே போகிறது.
இல்லை மாளிகைக்கு போய் பார்க்க. இதுதான் என்னுடைய ஷெட்யூல். தேவையில்லாமல் இங்கே போய் நின்று அங்கே போய் நின்று, ஏ அண்ணே உங்களை பற்றி இப்படி சொன்னாங்க, தம்பி உங்களை பற்றி இவர் இப்படி கேவலமாக சொன்னார், இந்த மாதிரி சத்தம் காதுக்குள்ளே விடுறதுக்கு நான் அலோவ் பண்ணுறதே இல்லை. வெளியே போய் நின்னா தானே நாலு பேர் பேசுகிறத நம்ம கேட்கணும். வீட்டுக்குள்ளே இருந்துக்கிட்டோன்னா ஒரு பிரச்சனையும் கிடையாது. தேவையில்லாதபடி இந்த வீட்டை விட்டு நான் வெளியே செல்வதே கிடையாது. நான்கு பேர் என்னிடத்துல பேசுறதுக்கு நான் அனுமதி கொடுப்பதே கிடையாது. பிரியத்துக்குரியவர்களே, இதனால தான் நான் தொடர்ந்து முன்னேறி வருவதற்கு ஆண்டவர் உதவி செய்து வருகிறார். இதை இது நாளிலும் கூட இதை கேட்டுக்கொண்டிருக்கிற உங்களுக்கும் அவர் இந்த ஆலோசனையை சொல்றார். தாவீது தொடர்ந்து சென்றார், வெற்றி பெற்றார். தாவீதுடைய மிகப்பெரிய வெற்றி காரணம், அண்ணன் அவ்வளவு பேசினாலும் அதை அப்படி தூக்கி தூரப்பட்டு டக்குன்னு தான் டார்கெட்ல போறார். இதே போல ஒரு மனநிலைமையை கர்த்தர் எனக்கும் உங்களுக்கும் இந்த வார்த்தையை கேட்கின்ற அனைவருக்கும் நிச்சயமாக தர வேண்டும். யார் என்ன சொன்னாலும் நான் செய்யறது கண்டிப்பாக செய்வேன். ஆண்டவர் எனக்கு கொடுத்தது நான் உண்மை உத்தமமாக நான் செய்வேன். எனக்கு இந்த அழைப்பு இருக்கிறது, இந்த அழைப்பில் நான் நிலைத்திருப்பேன் என்று சொல்லி நாம் ஒப்பு கொடுப்போம் என்றால் நிச்சயமாக ஆண்டவர் பெரிய காரியங்களை அவர் செய்வார் என்பதில் சந்தேகமே இல்லை. நாம் ஜெபிக்கலாமா? கண்களை மூடலாமா? அவர் வரும் நாளிலே என்னை கரமசைத்து அன்பாய் கூப்பிட்டு சேர்த்து கொள்வார். அவர் வரும் நாளிலே அன்பாய் கரமசைத்து அன்பாய் கூப்பிட்டு சேர்த்து கொள்வார். அவர் சமூகமதில் அங்கே அவருடனே ஆடி பாடியே மகிழ்ந்திடுவே. அவர் சமூகமதில் அங்கே அவருடனே ஆடி பாடியே மகிழ்ந்திடுவே. ஆனந்தமே பரமானந்தமே, இது மாபெரும் பாக்கியமே. இந்த பார்தலத்தின் சொந்தக்காரர் அவர் எந்த உள்ளத்தில் சொந்தமானார். இந்த பாதளத்தின் சொந்தக்காரர் அவர் எந்த உள்ளத்தில் சொந்தமானார். ஆண்டவரே, இந்த நாளுக்காக நன்றி செலுத்துகிறோம். எங்களோடு பேசின வார்த்தைகளுக்காக நன்றி செலுத்துகிறோம். ஆண்டவரை, கொஞ்சம் கூட நாங்கள் பின்வாங்கி விடாதபடி, மனிதர்களுடைய வார்த்தைகளினாலே நாங்கள் ஆண்டவரை நின்று விடாதபடிக்கு தொடர்ந்து பிரயாணிக்க எங்களுக்கு நீங்கள் பலன் தாருங்க ராஜா. கலப்பையில் கை வைத்து பின் திரும்பி பார்க்கிற எவனும் என்ற ராஜ்யத்துக்கு தகுதியானவன் அல்ல என்று சொல்லி சொல்லியிருக்கிறீங்கப்பா. ஆண்டவரே, நீங்கள் தகப்பனே சோத்திரம் ஐயா. ஆண்டவரே தோத்திரம். எங்களுக்காக ஆண்டவரே நீங்கள் யாவற்றையும் செய்து முடிக்கிற தெய்வமாக இருக்கிறீங்க. எங்களை குப்பையிலிருந்து புழுதியிலிருந்து எடுத்து ராஜாக்களோடு எங்களை பிரபுக்களோடு பந்திருக்க வைக்கிற தெய்வனப்பா. நாங்களும் மனுஷர்கள் இப்படி சொல்கிறாங்க, பக்கத்து வீட்டுக்காரங்க அப்படி சொல்கிறாங்க, என் அண்ணன் இப்படி சொல்கிறான், என் தம்பி இப்படி சொல்கிறான், என் மாமா இப்படி சொல்கிறார், சித்தப்பா இப்படி சொல்கிறாருன்னு சொல்லிட்டு அநேக நேரங்களிலே உம்முடைய ஊழியத்தை கர்த்தாவே நாங்கள் விட்டு விடுகிறோம் ஐயா. அநேக நேரங்களில் பயந்து போகிறோம் ஐயா. தகப்பனை எவருக்கும் பயப்படாதபடி, எந்த கோலியாத்துக்கும் பயப்படாதபடி, எந்த எலியாவுக்கும் பயப்படாதபடி உமக்காக நாங்கள் தொடர்ந்து முன்னேறி செல்ல உதவி செய்யுங்க ராஜா. இயேசுவின் நாமத்தினாலே பயந்திராலே பின்வாங்கி நிற்கின்ற ஆண்டவரே, உன்னதமான தேவனால் தெரிந்து கொள்ளப்பட்டும் கூட அற்ப காரணங்களுக்காக ஊழியத்தை விட்டு பின்வாங்கி இருக்கிற மக்களுக்காக ஜெபிக்கிறோம். ஐயோ, ஒரே ஒரு வாழ்க்கை சீக்கிரமே கடந்து போகுமே. அந்த ஊழியத்தை செய்வது என்பது எவ்வளவு பெரிய பாக்கியம். அதை அவர்கள் கெடுத்து கொண்டார்களே. அவர்களை மறுபடியும் ஊழியத்தின் பக்கமாக கர்த்தாவே இழுத்து கொண்டு வர வேண்டும் என்று சொல்லி கெஞ்சி மன்றாடுகிறோம் ராஜா. ஆண்டவரே, வார்த்தைகள் என்னை காயப்படுத்துகிறது, என்னை அப்படி சொல்றாங்களே இப்படி சொல்றாங்களே என்று சொல்லி தடுமாறி நிற்கிறவர்கள் ஐயா, குண்டடிப்பட்டு விழ போகிற பறவைகளை போல தடுமாறி கொண்டிருக்கிற பிள்ளைகளுக்கு ஆண்டவரை தாங்குகிற வல்லமையை கொடுத்து தொடர்ந்து முன்னேறி செல்ல உதவி செய்யுங்க ஏசப்பா. ஒரு கோலியாத்தை ஜெயிக்கணும் ராஜா, இஸ்ரவேலுக்கு வந்திருக்கிற நிந்தையை நீக்கணும் ராஜா. அதுக்காக தான் எங்களை நீங்க அழைத்திருக்கிறீங்க, அதற்காக நன்றி ஐயா. இன்னும் வீழ்த்தப்படாத கோலியாத்துகள் எத்தனையோ இருக்கின்றன. அந்த பொறுப்புகளை கடமைகளை எல்லாம் எங்களுக்கு நீங்க தந்திருக்கிறீங்க, அதற்காக நன்றி ஐயா. வியாதியை கொண்டு வருகிற கோலியாத்துகளப்பா ஆண்டவரே தகப்பனே சோத்திரம், கேன்சருங்கிற கோலியாத்து, ஆண்டவர் கிட்னி ஃபெயிலியருங்கிற கோலியாத்துகளை வீழ்த்த உடைய பிள்ளைகளுக்கு நீ பலத்தை கொடுப்பீராக. அவைகள் ஒரே நிமிஷத்துல விழுந்து போகட்டும். இந்த வியாதிகள் ஒரே நிமிஷத்துல விழுந்து போகட்டும். புண்கள்ங்கிற கோலியாத்து ஒரு நிமிஷத்துல விழுந்து போகட்டும். தகப்பனே, இன்னுமாக உம்முடைய வல்லமை வியாதிப்பட்ட சரீரங்களை கடந்து போகட்டும் அப்பா. பத்து வருடமாக, இருபது வருடமாக, முப்பது வருடமாக காலில் புண்ணு இருக்குது, அங்கே புண்ணு இருக்குது, அது ஆறவே மாட்டேங்குது, வீக்கம் வத்தவே மாட்டேங்குது, நடக்கவே முடியல. ஓ, முதுகெலும்புல அடிபட்டு பத்து வருஷமா இருபது வருஷமா படுக்கையில இருக்கிறாங்க என்று சொல்லப்படுகிற ஒவ்வொருவருக்காக ஜெபிக்கிறோம். செயல்படாத அவயங்கள் செயல்படட்டும், அந்த புண்கள் மறையட்டும், அந்த கட்டிகள் மறையட்டும், வீக்கங்கள் மறையட்டும். ஆண்டவரே சோத்திரம் ஐயா, வேதனைகள் வலிகள் மறையட்டும். கர்த்தாவே, ஒரு தெய்வீக சுகத்தை தாரும். மருந்துகள் கொடுக்க முடியாத, மாத்திரைகள் கொடுக்க முடியாத ஒரு விடுதலை உடைய பிள்ளைகளுக்கு தாரும். நரம்புகள் இருக்கிற கோளாறுகளை மாற்றும், எலும்புகள் இருக்கிற கோளாறுகளை மாற்றும். ஆண்டவரே, உள்ள இருக்கிற அவயங்கள், ஆண்டவரே வெள்ளை கண்களால் பார்க்க முடியாத அவயங்கள் இருக்கிற பிரச்சனைகளை மாற்றும். விபத்துகளை சந்தித்து உருக்குலைந்து கிடக்கிற பிள்ளைகளை மறுபடியும் தூக்கு நிறுத்தும். போதைக்கு அடிமைப்பட்டு இன்னும் பல காரணங்கள்லாம் டிப்ரெஷன் ஆகி மனம் பா மனநிலை பாதிக்கப்பட்டு ஸ்கூலுக்கு போக முடியாமல், காலேஜுக்கு போக முடியாமல், வேலைக்கு போக முடியாமல் சீரழிந்து போன வாலிபர்கள், வாலிப பிள்ளைகள் உண்டு. திருமண வாழ்க்கை கெடுத்து போட்டவர்கள் உண்டு. டிப்ரெஷனிலிருந்து விடுதலை தாரும். இரவு நல்ல நித்திரையை தாரும். எதிர்காலத்தை குறித்த தேவையற்ற பயங்களை அவருடைய உள்ளத்தை விட்டு இப்பொழுது நீக்கி அருளும். ஆண்டவரே, வாழ வேண்டுகிற விருப்பத்தை தாரும். தற்கொலை செய்கிற எண்ணங்களுடைய பிள்ளைகளை விட்டு இப்பொழுதே பயந்து போகட்டும். இயேசுவின் நாமத்தினால, இயேசுவின் நாமத்தில் நல்லா படிக்கட்டும். ஆண்டவர், தேவையற்ற நண்பர்கள், போதை பழக்கங்கள், மொபைல் அடிமைத்தனங்கள், தகப்பனே பைக் அடிமைத்தனங்கள் இருந்து விடுவியும், கெட்ட நண்பர்களிருந்து விடுவியும், கெட்ட ஆண்டவரே ஆசைகள் ஐயா, முன்ன பின்ன தெரியாதவர்களோடு ஓடி போகணும்னு நினைக்கிற எண்ணங்கள், சாலமோன் ராஜாவுடைய ஆவி இவர்களை விட்டு புறப்பட்டு போகட்டும் என்று சொல்லி கர்த்தாவை கெஞ்சுகிறோம். வாலிப பிள்ளைகளை சந்தியும், வாலிப தம்பிமார்களை சந்தியும் ஐயா. ஆண்டவர், வேலை கிடைக்கலையே, கவர்மெண்ட் ஜாப் கிடைக்கலையே, டிரான்ஸ்ஃபர் கிடைக்கலையே, ஐயா அது கிடைக்கல இது கிடைக்கல என்று சொல்லி தவிக்கிற பிள்ளைகள் ஒவ்வொருவருக்கும் ஆண்டவரை உதவி செய்யுங்க. ஒவ்வொருவரையும் கர்த்தாவே தூக்கி நிறுத்துங்க. தகப்பனே, இந்த அருமையான நாளிலும் கூட ஆண்டவரே ஏசப்பா சோத்திரம் ஐயா, சோத்திரம் ஐயா, பலப்படுத்துங்க, பலப்படுத்துங்க, ஒவ்வொருவரையும் பலப்படுத்துங்க, ஒவ்வொருவரையும் ஸ்திரப்படுத்துங்க, ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிங்க ராஜா. எப்படியாவது கர்த்தாவே சோத்திரம் ஐயா, எப்படியாவது ஆண்டவரே நம்முடைய பிள்ளைகள் எழும்பி நிற்க உதவி செய்யுங்கப்பா. அந்த ஃபைனான்ஸ் காரியங்களில் ஒரு ஸ்டெபிலிட்டியை தாருங்க, கடனை நீக்குங்க. ஆண்டவர் முற்றுகை போட்டுக்கிற சாத்தானை உடைத்து ஆசீர்வாதங்கள் உள்ளே வரும்படியாக, பிள்ளைகளுடைய எல்லைகளை விரிவாக்கும்படியாக, வலது இடது பெருகும்படியாக உதவி செய்யுங்க. உங்களுடைய பிள்ளைகளுக்கு ஏனையவர்களுக்கு வித்தியாசத்தை காண்பீங்க. உயர்த்தி இப்படி நாமத்தை மகிமைப்படுத்துங்க. ஆண்டவரே, வயதானவர்களுக்கு ஜெபிக்கிறோம். கீழே விழுந்து விடாதபடி, எலும்புகள் முறிந்து விடாதபடி, பலகீனங்கள் வந்து விடாதபடி ரெண்டு கைகளால் ஏந்தி கொள்ளுங்க என்று சொல்லி கெஞ்சுக்கிறோம். இயேசுவின் நாமத்தினாலே கர்த்தாவை கெஞ்சுகிறோம் ஐயா. ஆண்டவரே, நெடுங்காலமாய் காத்திருக்கிற பிள்ளைகள் திருமணமாக இல்லையே, குழந்தை இல்லையே, சொந்த வீடு இல்லையே, கவர்மெண்ட் ஜாப் இல்லையே, காத்திரத்தில் இன்பமாய் முடிய பண்ணுங்க. உலகம் இருக்கிற அத்தனை நாடுகளையும் ஆசீர்வதிங்க. எங்கள் தாய் திருநாடா இந்தியாவிற்காக ஜெபிக்கிறோம். பல தரப்பட்ட மதத்தவர்கள் மொழி பேசுதல் உண்டு. எல்லோரையும் ஆசீர்வதிங்க. அனைத்து தேவனுடைய பிள்ளைகளையும் ஊழியக்காரர்களையும் சபைகளையும் ஆசீர்வதிங்க. நாசிரியர் திராட்சை தோட்ட ஊழியர்களை நேசிக்கிற, நாள்தோறும் நம்முடைய நிகழ்ச்சிகளை பார்க்கிற, ஜெபத்தினாலே காணிக்கையில தாங்குகிற, அறிமுகப்படுத்துகிற நல்ல உள்ளங்கள் உண்டு. ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிங்க. ஒவ்வொருவருக்கும் சமானத்தை தாருங்க. அடைக்கலான் குறி முதியோர்கள் டாய்லெட் கட்ட இன்னும் இரண்டு லட்சம் ரூபாய் தேவையப்பா. பத்தாயிரம் ரூபாய் கொடுக்கக்கூடிய இருபது பேர்களை எழுப்பி தர வேண்டும் என்று கெஞ்சுகிறோம். ஆண்டவரே தோத்திரம் ஐயா. எப்படியாவது ஆண்டவரே எங்கள் தகப்பனே சோத்திரம் ஐயா, எங்கள் தகப்பனே தங்க அநேக முதியோர்களை அழைத்து கொண்டு வார். தங்கி வேலை செய்ய நல்ல உள்ளம் படைத்தல் அழைத்து கொண்டு வார். இயேசு மூலம் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே. என் ஆத்மாவை கர்த்தரை சோத்திரி, என் முழு உள்ளமே அவருடைய பரிசுத்த நாமத்தை சோத்திரி. என் ஆத்மாவை கர்த்தரை சோத்திரி, அவர் செய்த சகல உபகாரங்களையும் ஒரு பொழுதும் மறவாதே. அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா.